Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது சேரனுடைய வீட்டில் எல்லாருமே வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காடுறாங்க. அப்போ தான் வந்து நம்ம சேரன் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் எல்லாமே வந்து சொதப்பி வச்சுருக்காரு. கார்த்திகாவோட ஞாபகங்களால் எதையோ அது நினச்சிக்கிட்டு மனசுக்குள்ளே கார்த்திகாவை வச்சுக்கிட்டு உப்பு அதிகமாக போடுறதும், அது இல்லாமல் சாப்பாடு தீய விடுறதும், இந்த மாதிரி நிறைய வேலைகளை பண்ணி வச்சுருக்காங்க. இருந்தாலும் அவருடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் சாப்பிட்றாங்க. இப்போது சேரன் மட்டும் அதையே நினச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, சாப்பிடவே சாப்பிடாம. சோழன் சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு, இல்லைடா நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. இதுக்கப்புறம் இவரை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, இவருடைய மனசில் இருக்கிற வலியை எல்லாத்தையும் இவர் வெளியில் கொட்டி தீக்கணும், இதுக்கு என்கிட்ட ஒரு மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு எல்லாரும் சாப்பிட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு சேரனை தனியாக கூட்டிகிட்டு வராங்க சோழன். வாண்ணே இங்கே ஒரு நிமிஷம் அப்படின்னு. என்னடா எங்கடா கூட்டிகிட்டு போகிற என்ன அப்படின்னு. அட வாண்ணே உன்னை நான் எங்கேயும் கூட்டிகிட்டு போகல, ஒரு நிமிஷம் என் கூட வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெளியில் கொல்லப்புறத்து பணமாக கூட்டிகிட்டு வந்து பின்புறமாக அங்கே சோழன் வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணா இது ஒரு கிளாஸ் குடிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, இது பீர் தானே ஒன்றும் ஆகாது, இதை குடிங்க, இதை குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் மனசில் இருக்க கஷ்டம் எல்லாமே வெளியே கொட்டி தீர்த்துருவீங்கண்ணா, அழுதுருங்கண்ணா, மனசு விட்டு, மனசுலேயே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருந்தா ஒரு மனுஷனால் நிம்மதியாக இருக்கவே முடியாதுண்ணே அப்படின்னு ஊற்றி கொடுக்குறாங்க. இங்கே பரடா இதெல்லாம் வேணாம் சோழா எனக்கு அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. அப்போவுமே நம்ம சோழன் அவங்க பேச்சை கேட்காம வலுக்கட்டாயமாக இதை குடின ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி குடிக்க வச்சிடுறாங்க. அவர் அதை குடித்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மனசில் இருக்கிற எல்லா வலிகளையுமே வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம சோழன் ஊற்றி கொடுத்தது என்னமோ ஜூஸ் தான், அவர் நிஜமாவே பீர் தான் ஊற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவருடைய மனசில் இருக்கிற எல்லா வலிகளையும் வெளியே சொல்கிறாங்க. எனக்கு என்னடா குறைச்சல், எனக்கு ஏன் கார்த்திகாவா அவங்க அப்பா கட்டி கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அந்த பொண்ணு பாவம்டா, கார்த்திகா ரொம்ப நல்ல பொண்ணு, அந்த பொண்ணை நானே என் வாயால் வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்லிட்டேன், கார்த்திகா மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அவளுக்கு என்னமோ என்னை பிடிச்சிருக்கு, எனக்குமே வந்து கார்த்திகாவை ரொம்ப பிடிக்கும்டா, அப்பாவால் தான் எல்லாமே வந்தது, பாவம் அந்த பொண்ணு என்னை பற்றி என்ன நினச்சிச்சுன்னே தெரியல அப்படின்னு கார்த்திகாவை பற்றி பேசி புலம்பிட்டு சத்தமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உள்ளே இருந்து நிலா, பல்லவன், பாண்டியன் 3 பேரையும் வெளியே வந்துடுறாங்க. சோழன் இவர் ஜூஸ் தான் குடிச்சிட்டு இப்படியெல்லாம் விளையாடிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சி உள்ளுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க 3 உள்ளேருந்து வெளியே வந்த 3 பேருக்குமே என்ன இவர் ஏதோ விளையாடிட்டு இருக்காரு, என்னாச்சு, என்னடா பல்லவா ஒரு மாதிரியாக பேசுகிறாரு அண்ணா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. தெரியலையா நீ, இருங்க நாங்கள் போயிட்டு கேட்டுட்டு வரோம் அப்படின்னு பல்லவனும் பாண்டியனும் வந்து சோழன்கிட்ட, என்னடா இது, இதெல்லாம் உன் வேலையா, அண்ணனுக்கு நீ தான் ஊற்றி கொடுத்தியா, எதுக்குடா இப்போ அவரை குடிக்க வச்ச, குடிக்க கற்றுக் கொடுக்குற அப்படின்னு பாண்டியன் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, ஒரு நிமிஷம் பொறுங்கடா, ரெண்டு பேரும் படபடன்னு பேசிகிட்டே போகிறீங்க, இங்கே வாங்க என் கூட தள்ளி நான் விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு நிலா இருக்கிற இடத்திற்கு சோழன் பல்லவனையும் பாண்டியனையும் கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாருடா, அவருக்கு நான் எதையும் ஊற்றி கொடுக்கல, அவருக்கு அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காரு, அவர் மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டி தீக்கிட்டோம் அப்படின்னு நான் தான் சும்மா ஜூஸ் ஊற்றி கொடுத்தேன். அவர் அதை பீருன்னு நினச்சிக்கிட்டு அவர் பாட்டுக்கு உளறிட்டு இருக்காரு, அவர் மனசில் இருக்கிறதெல்லாம் வெளியே சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்குமே வந்து சிரிப்பு வர ஆரம்பிச்சிடுது. நம்ம நிலாவுமே சிரிக்கிறாங்க. இப்போ தான் வந்து நம்ம சோழன் மேலே நிலாவுக்கு இருக்கிற அந்த பொய்யான பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு இருக்கிற கோவம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குறைஞ்சி சிரிக்கிறாங்க. இதை பார்த்து தான் சோழனுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. போக போக கண்டிப்பாக நிலாவும் சோழனும் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இதுக்கப்புறம் இவங்க என்னடா இது, அப்போ அண்ணன் ஜூஸை குடிச்சிட்டு தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, விடுண்ண, இப்படியாச்சு அண்ணனோட மனசில் இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் அவர் வெளியே சொல்லிட்டோம், அவர் பீர் குடிக்கல இல்லை ஜூஸ் தானே, அது வரைக்கும் எல்லாருக்கும் சந்தோஷம் அப்படின்னு பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வெறும் ஜூஸ் தான்டா, அவர் தான் அதை பீருன்னு நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு, பேசிட்டு விடு, எவ்வளோ நேரம் பேசட்டுமோ அவரோட மனசில் இருக்கிற கஷ்டம் வலி எல்லாத்தையுமே வெளியே சொல்லட்டும் அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் போதுண்ணே, உன் மனசில் இருக்கிறதெல்லாம் இப்போ வெளியில் வந்துருச்சுல்ல, இப்போ கொஞ்சம் மனசு லேச்சாயிருச்சு இல்லைன்னு வாண்ணே போகலாம் அப்படின்னு சோழன் சேரனை உள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் மறுநாள் காலையில் இந்த பக்கம் கார்த்திகாவோட வீட்டில் அவங்களுக்கு நிச்சயதார்த்தத்துக்காக எல்லா ஏற்பாடுகளும் வந்து நடந்து முடிஞ்சிட்டு காலையில் நல்ல நேரத்துக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயதார்த்தத்துக்காக மகளை ஒழுங்காக ரெடியாகி கண்ணை கசக்கிட்டு வந்து நிற்காத, நல்லபடியாக நிற்கிற வழியை பார்க்க சொல்லு அப்படின்னு கார்த்திகோடைய அப்பா கார்த்திகோடைய அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கார்த்திகாவுக்கு பார்க்க வந்த மாப்பிள்ளை வீட்டில் அவங்களுடைய மாப்பிள்ளையோடைய அப்பாவும் அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டேயும் அக்கம் பக்கம் விசாரிச்சதில் அவங்கள இப்போ பொண்ணை பற்றி யாருமே நல்ல விதமாக சொல்லவே இல்லை. இதனால் அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த கல்யாணம் நம்ம பையனுக்கு வேணாம், நம்ம அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு விஷயத்த சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு எல்லாரும் கிளம்பி வராங்க. இவங்க நிச்சயம் பண்ண தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வாங்க உள்ளே வந்து உக்காருங்க அப்படின்னு அவங்கள வரவேற்கிறாங்க. அவங்களும் ஒரு மாதிரியாக டல்லவே வந்து உள்ளே உக்காடுறாங்க. இப்போது அவ்வளோதானா, எல்லாரும் வந்தாச்சா, ஆரம்பிக்கலாமா, ஐயரை கூப்பிட்டு பத்திரிக்கை படிக்க சொல்லிடலாமா நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கு அப்படின்னு கார்த்திகோடைய அப்பா கேட்குறாங்க. இருங்க ஒரு நிமிஷம், நாங்கள் பொண்ணுக்கிட்ட பேசணும், பொண்ணை வெளியில் வர சொல்லுங்க அப்படின்னு கார்த்திகாவை வெளியே வர சொல்கிறாங்க. இப்போது அவங்க கார்த்திகோடைய அம்மா போயிட்டு உள்ளேருந்து கார்த்திகாவை கூட்டிகிட்டு வராங்க.
என்னாச்சு சம்மந்தி, ஏதாச்சும் பிரச்சனையா, ஏன் பொண்ணுக்கிட்ட பேசணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கார்த்திகோட அப்பா கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா உங்கள் பொண்ணுக்கிட்ட இந்த கல்யாணத்துக்கு சம்மந்தமாக இல்லையான்னு கேட்கணும், அதனால தான், வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என் பொண்ணுக்கு சம்மந்தம் தான் சம்மந்தி, என் பேச்சை மீறி என் பொண்ணு எப்பயுமே எதுவுமே பண்ண மாட்டா, எனக்கு பிடிச்சிருந்தா அவளுக்கும் பிடிக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இருந்தாலே நாங்கள் பொண்ணு வாயாலே கேட்டுக்கிறோம், அவங்களுடைய சம்மந்தம் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் கார்த்திகா வெளியில் வராங்க. வெளியில் வந்ததுமே அவங்க மாப்பிள்ளையோடைய அப்பா கேட்குறாங்க, இந்த கல்யாணத்தில் உனக்கு சம்மந்தமாமா அப்படின்னு. கார்த்திகா முதல்ல உண்மையை சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகாவுடைய அம்மா நாங்கள் செத்துருவோம் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணதுனால அவங்கள மனசில் வச்சுக்கிட்டு எனக்கு சம்மந்தம் அப்படின்னு சொல்லிடுறாங்க பொய்யா ஒரு காரணத்தை. இல்லை உங்களுக்கு சம்மந்தன்றதெல்லாம் ஓகே தாம்மா, என் பையனை உனக்கு பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு, பிடிச்சிருக்கு அப்படின்னு இல்லை கார்த்திகாவும் வந்து பார்த்திங்கன்னா மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுகிறாங்க, சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என் பொண்ணு தான் சம்மந்தம்னு சொல்லிட்டா இல்லை சம்மந்தி, இதுக்கப்புறமும் எதுக்கு அவளை துருவி துருவி கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு, நேரம் ஆகிட்டே இருக்குது, நிச்சயதார்த்த பத்திரிக்கை படிச்சிடலாம் அப்படின்னு. இல்லை இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது, இந்த கல்யாணமும் நடக்காது, எங்கள் பையனை உங்கள் பொண்ணுக்கு தர்றதா எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னதும் கார்த்திகோடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆகுது. கார்த்திகாவுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே புரியல. அதுக்கப்புறம் என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க நீங்கள், நிச்சயதார்த்தம் படிக்கிற நேரத்தில் பிடிக்கல, கல்யாணம் நடக்காது, என் பையனுக்கு பொண்ணுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களே பையனை, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எங்கள் பொண்ணை எங்கள் பையனை உங்கள் பொண்ணுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அக்கம் பக்கத்தில் பொண்ணை பற்றி விசாரிக்கணும்ல, அப்படி விசாரித்த விதத்தில் யாருமே வந்து உங்கள் பொண்ணை பற்றி நல்லபடியாக சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் சம்மந்தி, என் ஊரில் 4 பேர் 4 விதமாக சொல்ல தான் செய்வாங்க, அதெல்லாம் வச்சுக்கிட்டு என் பொண்ணு தப்பானவன்னு நீங்கள் நினைக்காதீங்க, அப்படி என்ன தான் எல்லாரும் சொன்னாங்க, என் பொண்ணு தங்கமான பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணை பற்றி எல்லாரும் யாருமே நல்ல விதமாக சொல்லலை, எல்லாரும் தப்பு தப்பாக தான் சொல்கிறாங்க. சேரன்றவங்கள போய் அடிக்க அடிக்க பார்த்துட்டு உங்கள் பொண்ணு சேரன் மாமா சேரன் மாமான்னு அவங்களவே லவ் பண்ணிட்டு தெரிஞ்சுதாவும் அவங்கள மிரட்டி நீங்கள் தான் வந்து அவங்க வீட்டுக்கு சேரனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் உங்கள் பொண்ணுக்கு என்னுடைய பையனை வலுக்கட்டாயமாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதாவும் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இவர் வந்து பார்த்திங்களா அது எதுவுமே இல்லை அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாங்க. நீங்கள் என்னதான் சமாளித்தாலும் இதுதானே சம்மந்தி உண்மை, ஒருத்தர் 2 பேர்கிட்ட கேட்டிருந்தா பரவாயில்ல, நாங்கள் 4-5 இடத்துல விசாரித்தோம், யாருமே வந்து நல்ல விதமாக சொல்லலை. ஆனால் இன்னொரு விஷயம், நாங்கள் நேராகவே போய் அந்த சேரன் தம்பியவே முதல்ல கேட்டோம். அவர் தான் வந்து உங்கள் குடும்பத்தை பற்றி எந்த தப்புமே இல்லாமல் நல்ல விதமாக தான் சொன்னார். அவருக்கு உங்கள் பொண்ணை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன விருப்பம் இல்லாத, அவர் எவ்வளோ தங்கமான மனுஷன் தெரியுமா? ஊரில் எல்லாருமே உங்கள் குடும்பத்தை பற்றி தப்பாக சொன்னாலையும் அவர் தான் லவ் பண்ண பொண்ணு தனக்கு கிடைக்கல அப்படின்னாலையும் அவங்கள பற்றி உங்கள் குடும்பத்தை பற்றியும் நல்ல விதமாக தான் என்கிட்ட சொன்னார் தெரியுங்களா? அந்த மாப்பிள்ளைக்கு உங்கள் பொண்ணை கொடுத்து வைக்க கட்டி கொடுக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன முரட்டு கௌரவத்தில் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாப்பிள்ளை நல்ல விதமாக தான் தெரிகிறாரு அந்த தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய அப்பா கிட்ட அடுத்தது விசாரித்தோம். அவர் தான் வந்து உங்கள் குடும்பத்தை பற்றி இந்த மாதிரிலாம் சொன்னார் அப்படின்ற விஷயத்த சொன்னதும் நடேசன் மேலே இப்போ அவங்களுக்கு பயங்கர கோபம் வருது. இங்கே பாருங்க, அது எப்போ இருக்கிற குடும்ப பகை. எனக்கு சேரன் மாமாவும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் என் அப்பாவுக்கு சேரன் மாமாவும் என்னை கட்டி கொடுக்குறதுல விருப்பம் இல்லை. என் அப்பாவுக்கும் என் அம்மாவுக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன் அப்படின்னு உண்மைகளை சொல்லிடுறாங்க. போதுமாங்க, இதுக்கப்புறம் என்ன வேணும்? உங்கள் பொண்ணு எல்லா உண்மையும் சொல்லிடுச்சு. இதுக்கப்புறம் எங்கள் பையனை உங்கள் பொண்ணுக்கு கொடுக்குறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது அப்படின்னு. இதுக்கப்புறம் கார்த்திகாவுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பயங்கர கோபம் வருது கார்த்திகா மேலே. அடி பாவி, இப்படி உண்மையை சொல்லி தொலைச்சிட்டியே, இப்படி உன் வாழ்க்கையை நீயே பாழாக்கிட்டு நிற்கிறியே அப்படின்னு. இங்கே பாருமா, என் வாழ்க்கை ஒன்றும் என்னால் பாழாக போகலை. நீங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்துக்கிட்டு சேரன் மாமாவுக்கு என்னை கட்டி கொடுக்காத இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் ஊர் உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரியும் எனக்கு சேரன் மாமா தான் சின்ன வயசுலேயே இந்த இருந்து பிடிக்கும் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம், பழகுறோம் அப்படின்னு. நீங்கள் தான் வந்து இது எல்லாத்தையும் மறைச்சி அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தீங்க. இதனால தான் இந்த கல்யாணம் நடக்காமல் நின்று போயிடுச்சு. இதுக்கு நான் காரணம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பயங்கர சந்தோஷத்தோட உள்ளே போயிடுறாங்க. இந்த நிச்சயதார்த்தம் நின்றுச்சு அப்படின்னு. இதுக்கப்புறம் இவ்வளோ சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. அங்கே நம்ம குடும்பத்தை பற்றி தப்பாக சொல்லி வச்சுருக்காங்கல்ல, எல்லாம் அந்த கொலகார பாவியோட வேலை அப்படின்னு சொல்லி இங்கிருந்து பயங்கர கோபத்தோட கிளம்பி அங்கே போகிறாங்க கார்த்திகோடைய அம்மாவும் அப்பாவும். அங்கே போனால் என் வீட்டில் நிலா இருக்காங்க, பல்லவன், பாண்டியன், சோழன் எல்லாருமே இருக்காங்க. இங்கே அவங்க போனதும் பயங்கர சத்தம் போடுறாங்க. இங்கே பாரியா பெரிய மனுஷா, எங்கே இருக்க, வெளியே வா அப்படின்னு நடேசனை சத்தம் போட்டு கூட்டிகிட்டு இருக்காங்க. நிலா உள்ளே இருந்து வெளியே வந்து என்ன சத்தம் அப்படின்னு பார்த்துட்டு, இப்போது என்ன பிரச்சனை பண்ண இங்கே வந்திருக்கீங்க, எதுக்காக எங்கள் வீட்டு வாசலில் வந்து கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இங்கே பாருங்க, எங்கள் பொண்ணை உங்கள் வீட்டு பையனுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம்ல, அதுக்கப்புறமும் எதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட எங்கள் பொண்ணை பற்றி தப்பு தப்பாக சொல்லி வச்சிருக்காரு, அவர் எங்கே அவர் கூப்பிட அவரு அப்படின்னு நடேசனை கேட்டுக்கிட்டு இருக்காங்க கார்த்திகோடைய அம்மா. இங்கே பாருங்க, கொஞ்சம் மரியாதை கூப்பிடுங்க, அவர் என்னுடைய அங்கிள், மரியாதை இல்லாமல் பேசாதீங்க அப்படின்னு.
ஓடி வந்த உனக்கு எல்லாம் எதுக்குடி அவனை பற்றி மரியாதை கொடுத்து நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் நாங்கள் பொண்ணு கேட்டோம், நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் நாங்கள் ஏதாச்சும் வந்து உங்களை பிரச்சனை பண்ணோமா? உங்கள் பொண்ணே தான் விருப்பப்பட்டு சேரன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வரேன்னு சொல்லிச்சு. ஆனால் நாங்கள் வெயிட் பண்ணி ஏமாந்தது தான் மிச்சம். நீங்கள் தான் உங்கள் பொண்ணுக்கு பெரிய இடத்துல சம்மந்தம் பண்ணிக்கிட்டீங்களா, போய் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே, இப்போ எதுக்கு அங்கே பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு. எங்கே அதுதான் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து நடக்க விடாமல் பண்ணிட்டீங்களே, என் பொண்ணை பற்றி இல்லாத பொல்லாத மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லி இந்த நிச்சயதார்த்தமே நிறுத்திட்டீங்களே, நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி சாப விடுறாங்க. நிலாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இந்த மாதிரி சாப விடுற வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க, இது எல்லாமே கார்த்திகாவோடைய சம்மதத்தினால நீங்கள் பண்ணியிருக்கணும், பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா இப்படி தான் நடக்கும் அப்படின்னு நீங்களே வந்து எங்கள் சேரன் அண்ணனுக்கு உங்கள் பொண்ணை நீங்கள் கட்டிக்கோங்க மாப்பிள்ளை அப்படின்னு நீங்களே வந்து சொல்வீங்க. நாங்கள் ஒன்றும் இதுக்கப்புறம் வந்து பொண்ணு கொடுங்க கார்த்திகாவை அப்படின்னு நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்னு நிலா அவங்கக்கிட்ட சவால் விடுறாங்க. அதையும் பார்க்கலாம், யார் வந்து யார் காலில் விழுறாங்க, என் பொண்ணை கட்டிக்கோங்கன்னு கேட்குறாங்க அப்படின்னு கார்த்திகாவுடைய அம்மா இங்கே வந்து பயங்கரமாக சத்தம் போட்டுட்ருக்காங்க. நிலாவுமே பயங்கர கோவப்பட்டு, இங்கேருந்தே ஒழுங்கு மரியாதை கிளம்புங்க, உங்கள் பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, கூடிய சீக்கிரத்தில் நான் சொன்னது நடக்கும், வேணும்னா பாருங்க, கண்டிப்பாக உங்கள் பொண்ணு வந்து சேரன் அண்ணனுக்கு தான் கட்டி கொடுப்பீங்க, அதுவும் நீங்களே வந்து கட்டி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. அதையும் பார்க்கலாம், யார் வந்து யார் காலில் விழுறாங்க, யார் கட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு. இதுக்கப்புறமும் என் பொண்ணுடைய விஷயத்துலையும் என் குடும்பத்தில் விஷயத்துலையும் ஏதாச்சும் தலையிட்டீங்க யாராச்சும், நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு கார்த்திகோடைய அம்மா கத்துறாங்க. இது கேட்டதும் சோழனுக்கும் பயங்கர கோபம் வருது. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கத்திட்டு இருக்க வேலை வேணாம், தேவையாக இருந்தால் உங்கள் பொண்ணை போயே கண்டித்து வச்சுக்கோங்க வீட்டோட அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க சோழன். இங்கேருந்து இதுக்கு மேலே இவங்க கிட்ட பேச வேணாம், வா நம்ம போகலாம் அப்படின்னு கார்த்திகாவுடைய அப்பா கூட்டிகிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் இங்கே அப்போது இந்த நிச்சயதார்த்தம் நடக்கலையா, நின்றுடுச்சா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.